ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தமிழ் வீடு நானு உங்கள் மதன்குமார் இந்த வீடியோவில் பத்தேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் பதினேழாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் கட்டப்பட்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்டை தான் பார்க்க போகிறோம் இது வந்து ஜி ப்ளஸ் த்ரீ டைப் அப்பார்ட்மெண்ட் இதில் மொத்தம் டூ பிஹெச்கே செமி ஃபர்னிஷ்டு ஃப்ளாட் வந்து மொத்தம் ஒம்பது போர்ஷன்ஸ் இருக்குது இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு லொக்கேஷன் வந்து ஈரோடு மற்ற டீட்டெயில்ஸை ஷோக்கில் போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் தமிழ் வீடு சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இது தென்மேற்கு கார்னர் சைட் அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா பத்தேகால் சென்ட் அதாவது நாலாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் சைட் வந்து ஐம்பது அடி அகலமாகவும் எண்பத்தெட்டு அடி நீளமாக இருக்குது பில்டிங்கை வந்து பதினேழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஜி ப்ளஸ் த்ரீ டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க இது வெஸ்ட் சைடு என்ட்ரன்ஸ் இது சவுத்து சைடு என்ட்ரன்ஸ் கார்னர் சைட்டுங்கிறதுனால ரெண்டு பக்கமும் கேட்ஸ் வச்சு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டோட நேம் வந்து கேஎம்கே அபார்ட்மெண்ட் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆரோ க்ரௌண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்க்கிங்காக காக்க ஒதுக்கியிருக்காங்க டூ வீலர் பார்க்கிங் ஃபோர் வீலர் பார்க்கிங்னு செப்ரேட்டாக பிளான் பண்ணியிருக்காங்க தரைக்கு போகிறா நல்லா ஹெவி டியூட்டி பார்க்கிங் டேஸ் பச்சுருக்காங்க இதில் மொத்தம் ஒம்பது ஃப்ளாட்ஸ் இருக்கு ஒன்பது ஃப்ளாட்ஸுக்குமே கவர்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க செக்யூரிட்டி பர்பஸ்க்காக சுற்றியும் சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க தண்ணீர் வசதிக்காக போர் போட்டிருக்காங்க அதுபோக எட்டு வாட்டர் கனெக்ஷன்ஸும் இண்டிவிஜுவலா எடுத்திருக்காங்க இது வெஸ்ட் சைடு என்ட்ரன்ஸ் இது சவுத்து சைடு என்ட்ரன்ஸ் மொத்தம் ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க டூ வீலர்ஸ்க்குன்னு செப்ரேட்டாக இந்த கார்னரில் பார்க்கிங் விட்டுருக்காங்க ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் இண்டிவிஜுவலாக த்ரீ ஃபேஸ் இபி கனெக்ஷன் அண்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க சவுத்து சைடில் அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குன்னு தனியாக ட்ரான்ஸ்ஃபார்மரும் மாட்டியிருக்காங்க ஜிபிஎஸ் த்ரீ டைப் அப்பார்ட்மெண்ட்டுங்கிறதுனால மேலே கிளியும் போயிட்டு வரது சிரமமாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஈஸியாக போயிட்டு வரதுக்காக ஆட்டோமேட்டிக் லிஃப்ட்டு இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு டூ பிஹெச்கே செமி ஃபர்னிஷ்டு ஃப்ளாட்டை பார்க்கலாம் இப்போது செகண்ட் ஃப்ளோர் ரீச் ஆகிட்டோம் பேசேஜுக்கு பூராமே கிராண்டாக கிரனைட் பதிச்சிருக்காங்க கிரவுண்ட் ஃப்ளோரை ஃபுல்லாக கார் பார்க்கிங்க்க்கு ஒதுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூணு டூ பிஹெச்கே ஃப்ளாட் செகண்ட் ஃப்ளோரில் மூணு டூ பிஹெச்கே ஃப்ளாட் தேர்ட் ஃப்ளோர்லேயும் மூணு டூ பிஹெச் ப்ளாட்டுனு மொத்தம் ஒம்பது டூ பிஹெச் கே பிளாட்ல இருக்கு எல்லா ஃப்ளோர்லேயும் பேசேஜுக்கும் படிக்கட்டுக்கும் ஃபுல்லாக கிரனைட் லே பண்ணியிருக்காங்க இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் ஒரு டூ பிஹெச்கே ஃப்ளாட் மெயின் டோரை நல்ல ஹெவியான தேக்கு மரத்தை செஞ்சிருக்காங்க டோர் ஓபன் பண்ணி உள்ள என்டர் ஆன உடனே சைஸ் நாலே காலுக்கு பத்து மேல ஸ்லாப் கொடுத்து அங்கே யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க கடையில இருந்து டோர் ஓபன் பண்ணி லிவிங் ஹால்க்கு என்ட்ரு வரும் சைஸ் பதினொன்னுக்கு பதினாறு தரைக்கு முழுவதும் ரெண்டு கண் அடி சைஸ்ல கிளாசி பினிஷ் வெட் வெட்டேஸ் வச்சிருக்காங்க கார்னர்ல வால்மவுண்ட் உட்டன் டிவி யூனிட் அடுத்து ஹால்ல இருந்து டைனிங் ரூம் கெண்ட்ராரோ சைஸ் பத்துக்கு பதினொன்று ஜன்னல்களோட ஃப்ரேம்ஸை பூரா மரத்திலே செஞ்சிருக்காங்க கார்னர் ஹேண்ட் வாஷ் பேசின் வித் மிரரோட கொடுத்துருக்காங்க அடுத்து டைனிங் ரூம்ல இருந்து கிச்சன் கேண்டரரோ இந்த ஃபிளாட்ல எல்லா ரூம்ஸுக்கும்மே 도ர்ஸ் ஈவன் கிச்சனுக்கு கூட 도ர்ஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க எல்சி एवरी டேபிள் டாப்க்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் வித் ட்ரெயின் போர்டோட கொடுத்துருக்காங்க டேபிள் டாப் கீழ மெரூன் அண்ட் ஒயிட்லர் காம்பினேஷன்ல ஃபுல்லா வுட்டன் பேஸ் கேபினெட்ஸ் திங்ஸை ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வசதியாக பேஸ் கேபினட்ஸில் நிறைய பேஸ்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க கிச்சன் ஏரியாவில் வால்ஸுக்கு பூரா மேலே ரூஃப் வரைக்கும் டைல்ஸ் டைல் பண்ணி அங்கே எலக்ட்ரிக் சிப்னி மாட்டியிருக்காங்க கிச்சனில் அனதர் சைடில் ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபர்ட் ஒர்க்ஸும் கீழே டால் கேபினட்ஸும் கொடுத்துருக்காங்க இல்லத்தரசிகள் எதிர்பார்க்குற மாதிரி கிச்சன்ல நிறைய ஸ்டோரேஜ் கேப்னட் கொடுத்து மாடலர் கிச்சனை அழகா வடிவமைச்சிருக்காங்க இந்த கிச்சன்ல ஹைலைட் என்னன்னா தனியா யூனிட்டி ரூமும் கொடுத்துருக்காங்க சைஸ் அஞ்சரைக்கு பத்து

சைஸ் பத்துக்கு பதினாறு ஸ்டோரேஜ்க்காக உடன் வாட்ரோப்ஸும் அது கட்டாச்சா ஸ்டடி டேபிளும் கொடுத்துருக்காங்க மேலே கார்னரில் ஏசி ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க இந்த சின்னதாக ஒரு பிரைவேட் பால்கனி கொடுத்திருக்காங்க இந்த அபார்ட்மெண்ட் கார்பரேஷன் லிமிட் இருக்கிறதுனால சுற்றியும் நிறைய வீடுகள் இருக்கு ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் அமைஞ்சிருக்கு காமன் பாத்ரூம் சைஸ் அஞ்சு முக்காலுக்கு ஆறு டே

எது அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் நாலே காலுக்கு பத்து இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஜஸ்ட் ஃபைவ் இயர் ஓல்டு அப்பார்ட்மெண்ட் இந்த ஒரு ஃப்ளாட்டை தவிர மற்ற எட்டு ஃப்ளாட்லேயும் வாடகைக்கு குடியிருக்காங்க இப்போ இந்த ஃபுல் அப்பார்ட்மெண்ட்டை சேல்ஸ் பண்ணுறாங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டோட டூடி பிளான் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் கொடுத்துருக்கோம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் லொக்கேஷனை பார்த்தோம்னா ஈரோட்டில் பூந்துரை ரோட்டில் கேஏஎஸ் நகரில் கார்ப்பரேஷன் லிமிட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கு ஜேசி ஸ்கூல் கேர்மல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆஸ்ரம் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் நந்தா காலேஜ் கொங்கு ஆர்ட்ஸ் காலேஜ் கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ் வெள்ளலார் ஸ்கூல் வெள்ளலார் காலேஜ் இந்த மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ஹாஸ்பிட்டல் சூப்பர் மார்க்கெட் பஸ் ஸ்டாப் ஏடிஎம் இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்கத்துலேயே இருக்குது ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஜஸ்ட்டு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் ஈரோடு மெயின் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்கு டெரஸ் ரீச் ஆயிட்டோ தரைக்கு போற டெரகோட்டா வெதரிங் டைம்ஸ் பங்க ஹெட்ரூமுக்கு மேலே இது வந்து லிஃப்ட் மெஷின் ரூம் சர்வன் ஸ்டே பண்ணுறதுக்காக இந்த கார்னரில் ஒரு ஒன் பிஹெச்கே ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க இது வாசேரியா துணியை கையில் துவைக்கிறதுக்கு வசதியா உள்ள மேலே கட்டியிருக்காங்க சர்வன்ட் ஸ்டே பண்ணுறதுக்காக இந்த கார்னரில் ஒன் பிஹெச்ச்கே ஹவுஸ் கட்டியிருக்காங்க மேலே வாட்டர் டேங்க் அண்டு ஆர்ஓ பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் அண்டு பிரைஸ் டீட்டெயில்ஸ்க்கு வீடியோவில் இருக்கிற ஓனர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்